பதிமூன்று நாட்களாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை இரவு வலுக்கட்டாயமாக வந்து அப்புறப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் அப்புறப்படுத்தினாங்க, எதற்காக இந்த போராட்டம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பெருநகர மாநகராட்சி அலுவலகம் அமைந்திருக்கக்கூடிய ரிப்பன் மாளிகைக்கு வெளியே கிட்டத்தட்ட தொடர்ந்து பதிமூன்று நாட்களாக தூய்மை பணியாளர்கள் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து தொடர் போராட்டத்துல வந்து அமர்ந்திருந்திருக்காங்க. எதற்காக அப்படின்னா, சென்னை மாநகராட்சியுடைய மண்டலம் ஐந்து ஆறு ஜோன் ஃபைவ் அண்ட் சிக்ஸ் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுகாதார பணிகள் வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதுக்கான ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த தீர்மானத்தை எதிர்த்து வந்து சில பல கோரிக்கைகளை வச்சு அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. அது என்ன மாதிரியான கோரிக்கைகள் அப்படின்னா, தூய்மை பணிகள், சுகாதார பணிகள் வந்து தனியாரிடம் வந்து ஒப்படைக்கப்படக்கூடாது, இவர்களுக்கு வந்து ஒரு பணி பாதுகாப்பு வேண்டும், பணி நிரந்தர கோரிக்கையை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. அதோட மாநகராட்சியே இந்த சுகாதார பணியை வந்து எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சுதான் வந்து இவங்க இந்த பதிமூன்று நாட்களாக வந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த தீர்மானத்திற்கு தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்துல உழைப்போர் உரிமை இயக்கத்துடைய தலைவர் திரு பாரதி அவர்கள் வந்து மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. அந்த மனுவானது விசாரணைக்கும் வந்திருக்கு. சென்னை மாநகராட்சி சார்பில் வந்து தமிழக அரசின் தலைமை வழக்குரைஞர் பி எஸ் ராமன் அவர்கள் வந்து அரசு தரப்புல வாதாடி இருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தற்போது தூய்மை பணியாளர்கள் வந்து தினக்கூலியாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பத்தி மூன்று வாங்குறாங்க. இதே இது தனியார் கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஊதியம் கிடைக்கும், வருங்கால வைப்பு நிதி கொடுக்கப்படும், அது போக வந்து விபத்து காப்பீடு போன்ற சலுகைகள் எல்லாமே வந்து வழங்க இருக்கிறதா வந்து அவர் வாதிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த தனியார் நிறுவனம் சார்ந்து ஆஜரான வழக்குரைஞர் திரு விஜய் நாராயணன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த தனியார் நிறுவனம் வந்து இந்த திடக்கழிவுகள் மேலாண்மையில வந்து ஒரு சில நகரங்கள்ல நல்லாவே ஈடுபட்டுட்டு வராங்க. அதனால இந்த ஐந்து ஆறு இந்த மண்டலம் ஐந்து ஆறில் வேலை செய்யக்கூடிய இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு தூய்மை பணியாளர்கள்ல வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பத்தி ஓரு பேர் மறுபடியும் பணிக்கு திரும்பி விட்டாங்க. அதனால மீதி இருக்கிறவங்க ஆகஸ்ட் ஏழாம் தேதி அப்படிங்கிற அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மறுபடியும் நீங்க வேலைக்கு திரும்பினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஒரு அறிவிப்பு விட்டிருந்தாங்க. இப்போ அந்த அந்த காலத்தை வந்து நாங்க ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து இந்த தனியார் நிறுவனம் நீட்டிச்சிருக்கிறாங்க. அதனால வந்து இந்த மீதி இருக்கிற அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாரும் வேலைக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பதிலுரைக்கிற மாதிரி தூய்மை பணியாளர்கள் சார்பா வாதிட்ட வழக்குரைஞர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எப்படிதான் இருந்தாலும் ஊதியமானது குறைக்கப்படதான போது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து இவர்களுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாங்க. இந்த இரண்டு தரப்பு வாதத்தையுமே கேட்ட உயர்நீதிமன்றம் வந்து என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்குடைய தீர்ப்பை எந்த ஒரு காலமும் தேதியும் குறிப்பிடாம வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க. மேலும் இன்னொரு ஒரு வழக்கும் போடப்படுது. ஆஹ் ஒரு பெண்மணி உயர்நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருக்கிறாங்க. அந்த பொதுநல வழக்குல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டமானது போக்குவரத்திற்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து த ஒரு பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருக்கிறாங்க. இந்த வழக்குமே வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவாஸ்தவா மற்றும் சுந்தர் மோகன் அவர்களுடைய கீழே விசாரணைக்கு வந்திருக்கு. அதுல அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்க போராட்டத்தை கைவிட்டுட்டு நீங்க உங்களுடைய வேலைக்கு போங்க, திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். அப்படி சொல்லியும் வந்து அவங்க வந்து எங்களுடைய பேச்சை கேட்காம இன்னும் போராட்டத்துல ஈடுபட்டுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து வாதிட்டு இருக்கிறாங்க. அதற்கு தூய்மை பணியாளர்கள் சார்பா வாதிட்டவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த இடம் அவர்கள் பணியாற்றக்கூடிய அலுவலகம் இருக்கக்கூடிய இடம், அதனால அவர்களுக்கு வந்து அந்த இடத்துல போராடுறதுக்கான உரிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுமே அவர்களுடைய தரப்பு நியாயத்தை வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இதை இரண்டையுமே விசாரிச்ச நீதிபதிகள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, என்னதான் ஆனாலும் நடைபாதையை ஆக்கிரமித்து போராட்டத்தில் ஈடுபடுபவர்களுக்கு வந்து போலீசார் வந்து அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சு இந்த வழக்கை வந்து முடிச்சு வச்சிருக்கிறாங்க. இதற்கு இடையில தூய்மை பணியாளர்கள் கிட்ட வந்து கே என் நேரு அவர்களும் சேகர் பாபு அவர்களும் வந்து பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்கிறாங்க. ஆனா தூய்மை பணியாளர்கள் சார்பாக அந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து நாங்க வச்ச கோரிக்கைகளை பத்தி எந்த ஒரு கருத்துக்களுமே அவங்க எங்ககிட்ட சொல்லல, இந்த இடத்தை விட்டு போங்க, இந்த போராட்டத்தை கைவிடுறதை பத்தி தான் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய தரப்புல வந்து தெரிவிக்கப்படுது. மேலும் சென்னை பெருநகர காவல்துறையுடைய கிழக்கு மண்டலத்துடைய இணை ஆணையர் விஜயகுமார் அவர்களும் வந்து பொதுமக்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. ஆனா பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு பிறகும் அந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப திடமா இருந்திருக்கிறாங்க. எங்க கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுற வரைக்கும் நாங்க இந்த போராட்டத்தை கைவிடுறதா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே திடமா சொல்லியிருக்கிறாங்க. அதனால இதற்கு அடுத்தபடியா என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து இரவு ஒரு எட்டு மணி கிட்டலாம் வந்து ஆயிரக்கணக்கான போலீஸ் வந்து அந்த இடத்துல குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. மாநகராட்சி பேருந்துகள் வந்து கைது நடவடிக்கைக்காக தயார் நிலையில அவங்க வச்சிருந்திருக்கிறாங்க. இதையடுத்து சுமார் பன்னிரெண்டு மணி, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி அளவுல வந்து அவங்க வந்து வலுக்கட்டாயமாக வந்து அங்க இருந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாரையும் வந்து அந்த வாகனங்கள்ல ஏத்தி இருக்கிறாங்க. அதுல ஒரு சிலர் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, ஒரு சிலர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்களெல்லாம் வந்து உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பேருந்துகள்ல ஏற்றப்பட்ட இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாரையும் நகர்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல அமைந்திருக்கக்கூடிய சமூக நல கூடங்களையும் திருமண மண்டபங்களையும் வந்து தங்க வச்சிருக்கிறாங்க. ஆஹ் இந்த சுதந்திர தினம் வரதை முன்னிட்டு பிரிட்டிஷார்களின் பிரித்தாளும் கொள்கையை வந்து இங்க ரொம்பவே அற்புதமா நிகழ்த்தி காட்டியிருக்கிறாங்க நம்ம காவல்துறை அப்படின்னே நம்ம சொல்லலாம். இவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய கோரிக்கையாவும் என்ன இருக்கு அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுடைய தமிழக சட்டமன்ற தேர்தல்ல வெளியிடப்பட்ட அறிக்கையில் வாக்குறுதி எண் இருநூற்றி எண்பத்தி அஞ்சுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள்ல பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய பணி ஊதியம், ஓய்வூதியம் கோரிக்கைகள் எல்லாமே உடனடியாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறமாவும் ஏன் நீங்க எங்களோட கோரிக்கைகளை கேட்கல, இந்த அமைதிக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாவே இருக்கு, பலருடைய கேள்வியாவுமே இது இருக்குது. மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மெட்ராஸ் மருத்துவ கல்லூரி வந்து ஒரு ஸ்டடி ஒன்ன வெளியிடுறாங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்க அப்படின்னா, சுமார் அறுபத்தி ஒன்பது சதவீதம் மாநகர தூய்மை பணியாளர்கள் வந்து பெரும் அளவுல உடல் உபாதைகளுக்கு வந்து உள்ளாகி இருக்கிறாங்க. அதற்கான காரணங்களா அவங்க என்னெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படாதது, அவங்க அதை வந்து அந்த உபகரணங்களுமே வந்து கொடுக்கப்பட்ட உபகரணங்களுமே வந்து சரியான நிலையில இல்லாதது, மேலும் அவங்க அதிகமான மாசுபட்ட இடங்கள்ல வந்து அதிகமான நேரம் வந்து அவங்க செலவிடுறது, இதெல்லாமே தான் வந்து அவங்களுக்கு வந்து எலும்பு, நுரையீரல், கண், தோல் சார்ந்த ஒரு பிரச்சனைகளுக்கு வந்து உள்ளாக்கப்படுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு கேள்வியும் வரலாம், ஒருவேளை அவங்கெல்லாம் போதை பழக்கத்துல ஈடுபட்டிருந்தாலுமே வந்து இந்த மாதிரி நுரையீரல் பிரச்சனையெல்லாம் வருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். ஆனா அதையுமே அவங்க தெளிவா என்ன சொல்றாங்கன்னா, அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு சதவீதம் பேர் எந்த ஒரு போதை சார்ந்த பழக்கமும் இல்லாதவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய ஸ்டடி ஒண்ண இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இடையூறுகளையும் உடல் உபாதைகளையும் தாண்டி இந்த தூய்மை பணிகள்ல ஈடுபடக்கூடிய இந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கைகளா இருக்கிறது இந்த ஒரு சில விஷயங்கள் தான். எங்களுக்கான பணி நிரந்தரம் வேண்டும், எங்களுக்கான பணி பாதுகாப்பு வேண்டும், அரசே வந்து இந்த சுகாதார பணிகளை வந்து ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கோரிக்கைகளை தான் வந்து இவங்க வைக்கிறாங்க. அதுல குறிப்பா போராட்ட குழுவோட ஒருங்கிணைப்பாளர் திரு பாரதி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, இரண்டு சமூகங்களை குறிப்பிட்டு இந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கான போராட்டம் தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அவர் குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஆஹ் இறக்கி விடப்பட்டிருக்கிற இந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் ஒன்று கூடுவார்களா? ஏன்னா எப்படி இந்த மண்டலம் ஐந்தும் ஆறும் தனியாரிடம் ஒப்படைக்கப்படுகிறதோ அதே மாதிரி மீதி இருக்கிற மண்டலங்களும் வந்து விரைவிலேயே தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுரும். அப்போ அவங்களுமே வந்து இந்த போராட்ட களத்துக்கு வருவாங்களா? அப்படி அவங்களுமே அந்த தூய்மை பணியாளர்களும் இதுவே இரண்டாயிரம் ஆஹ் சொச்சம் பணியாளர்கள் அப்படிங்கிற பட்சத்துல மீதி இருக்கிற மண்டலங்கள்ல இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களும் களத்திற்கு வந்தா அந்த போராட்டம் எந்த அளவுக்கு ஒரு வலுப்பெற்ற போராட்டமா இருக்கும், அதுல மக்களும் ஈடுபட்டா, அதுல மாணவர்களும், ஏன்னா ஒரு சில கல்லூரி மாணவர்களும் வந்து தொடர்ந்து அவர்களுக்கு வந்து உறுதுணையா நின்னுட்டு வராங்க. அப்படி மாணவர்களும் களத்திற்கு இறங்குனா வந்து இந்த போராட்டம் வந்து எந்த திசையில மாற்றப்படும் அப்படிங்கிறது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்படி பிரித்து விடப்பட்டிருக்கிற இந்த தூய்மை பணியாளர்கள் மீண்டும் ஒன்று கூடுவார்களா? இதற்கு வந்து அரசு வந்து தொடர்ந்து என்ன முடிவு எடுக்க போகுது? ஏன்னா உயர்நீதிமன்றம் வந்து தேதி குறிப்பிடாம தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அது என்ன தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த போராட்டம் வந்து இதற்கு அப்புறம் தொடர போகிறதா, அந்த போராட்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து வலுவோட நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க முடியும். அடுத்த கட்ட நிகழ்வுகளுடைய செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.